இறந்துட்டேன், மகன் வச்சிருந்தது இறந்துட்டான்.
ஆ.
பேக்கை தேடி பார்க்கும்போது இருந்துச்சு. இதோட நாலாவது மனு இந்த கலெக்டருக்கு கொடுக்கறது.
கோவை உப்பிலிபாளையத்தைச் சேர்ந்தவர் தங்கமணி, வயது எழுபத்தி எட்டு. இவர் செல்லாத ஆயிரம் ரூபாய் நோட்டு மற்றும் ஐநூறு ரூபாய் நோட்டுகளுடன் நேற்று கலெக்டர் அலுவலகம் வந்து மனு அளித்தார். தன் மகன் லாரி டிரைவராக பணிபுரிந்து வந்ததாகவும் திடீரென்று அவர் மாரடைப்பால் இறந்து விட்டதாகவும் பையை ஒழுங்குபடுத்திய போது அதில் பதினையாயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் பழைய நோட்டுகள் இருந்ததாகவும் அதை எடுத்துக்கொண்டு இதுவரை பல்வேறு அதிகாரிகளிடம் நடையாய் நடப்பதாகவும் எதற்குமே தீர்வு கிடைக்கவில்லை. இது அரசாங்கம் அச்சடித்த நோட்டு தானே, இதை ஏன் மாற்ற மறுக்கிறார்கள் என்று நிறைய கேள்விகளை எழுப்பியிருந்தார்.
நோட்டு தானுங்க, நாங்கள் அடிக்கணுங்க அப்படின்னு கேட்டேன். ஆறு அடிச்சாலும் என்னம்மா செலுத்த முடியாதுன்னு தெளிவான முடிவு சொல்லிட்டாங்க.
நீங்க என்ன பண்ணலாம்னு இருக்கீங்க?
அவ்வளோதாங்க. நான் இன்னும் அடுத்த தடவை வந்து தீக்குளி போராட்டம் அறிவிச்சிட வேண்டியதாங்க, வேற வழி இல்லை. பாஞ்சாயிரத்துக்கோசரம் ஒரு உயிரை விடலாமுங்க. அப்போ மற்றவங்க இந்தியாவில் இந்த நோட் செலுத்தலைன்னா அப்புறம் எப்போ செலுத்துறதுங்க இந்த நோட்டு? ரெண்டாயிரம் ரூபா நோட் செலுத்துறாங்க. இது கவர்மெண்ட் அடித்த நோட்டு தானே, நாங்கள் அடிக்கலையே. ஏன் ஏன் வயிற்றுல ஏன் இப்படி அடிக்கிறாங்கன்னு தெரியல.
பேங்க் போனீங்களா?
பேங்க் எந்த பேங்க்ல எடுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க இவங்கள. இந்த பேங்க்ல எடுக்க மாட்டாங்க, கலெக்டர் ஆஃபீஸ்ல இப்படி சொன்னாங்கன்னா அப்புறம் எப்படிங்க நாங்கள் ஏழைக்கு பொழைக்கிறது சொல்லுங்க. இது மோடி போடுற சட்டம் என்ன தெரியுங்களா? ஒரு பத்து நாளுக்கு ஒருக்கா ஐநூறுரூவா செல்லாது, ஆயிரம் ரூபா செல்லாதுங்கிறாங்க. இந்த ரெண்டாயிரம் ரூபா செல்லுது, அப்புறம் இதையே அந்த ஆயிரம் ரூபாய் எடுக்கலாம் இல்லைங்க. அவன் இறந்துட்டானுங்க, வச்சுட்டு பேக்கில் வச்சுட்டாங்க. லாரி ஓட்டிட்டு போனவன் என்கிட்டயும் சொல்லலை, நானும் பார்க்கலங்க.
ஆ ஆ. உங்க பேர் என்னம்மா?
ஜி தங்கமணிங்க,
எந்த ஊருங்க?
சிங்காநல்லூர் உப்புளிபாளையங்க.
எவ்வளோ வயசாச்சுங்க?
எழுபத்தி ஒன்பது வயசு ஆச்சுங்க.
என்ன பண்ணீங்க?
சரி சரிங்க. எவ்வளோ ரூபா வச்சிருக்கீங்க?
பதினஞ்சாயிரங்க.
என்ன பண்ணீங்க? இத்தனை நாள் தெரியாம போச்சுங்களா?
என்ன தொழில் செஞ்சுட்டு இருந்தீங்கம்மா?
தெரியலங்க, பையன் இறந்துட்டான், மகன் வச்சிருந்தது இறந்துட்டான்.
ஆ
பேக்கை தேடி பார்க்கும்போது இருந்துச்சு. இதோட நாலாவது மனு இந்த கலெக்டருக்கு கொடுக்கறது.
ஆ
நாலாவது மனு கொடுத்துருக்குறேன். ஒன்றுமே அந்த பதிலும் இல்லை. இன்னைக்கு வந்தால் செலுத்த முடியாது போங்க அப்படிங்கிற பதில் வந்துடுச்சு.
ஆ
இந்த நோட்டை என்ன பண்ணுறதுன்னு தெரியலைங்க.
ம்.
சரி சரிங்க. நீங்கள் என்ன தொழில் செஞ்சீங்கம்மா?
நானுங்களா, நான் கை ரெண்டு ஓனவங்க வேலை செய்ய முடியாது.
சரிங்க
கவர்மெண்ட் பென்ஷன் வந்து ஆயிரத்தி இரநூறுவா வருதுங்க.
சரிங்க.
அதை வாங்கி சாப்பிட்டு இருக்கிறோங்க அப்படியே. உப்பிலிபாளையம் பஜனை கோவில் வீதிங்க.
சரி சரிங்க. ஆ ஆ பையன் வச்சிருந்த பணங்களா எல்லாமே?
வீட் ஆமாங்க ஆமாங்க.
பையன் பேருங்க?
எஸ் செந்தில்குமாருங்க.
ஹலோ, வணக்கம் சார்.
அவருக்கு என்ன வயசுங்க?
அவனுக்கு நாற்பத்தி ரெண்டுங்க.
இற என்னாச்சு அவரு?
இறந்துட்டாருங்க. கர்நாடகாவில் லாரி ஓட்டு போனவன்
ஏம்மா?
ஆ
அப்படியே இறந்துட்டானுங்க.
சொல்லுமா. ஆ,
அந்த தம்பி வச்ச பணம் தானுங்க இது.
ஹார்ட் அட்டாக் இறந்துட்டாரா?
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. சர்டிஃபிகேட் எல்லாம் இருக்குது.
எங்க அவர் வீட்டில் வச்சிருந்தாரா பணத்தை?
ஆமாங்க, பேக்கில் அவனோட பேக்கில் வச்சிருந்தது. வீடு சுத்தம் பண்ணும்போது
இருக்கா? சரி.
ஆ அவர் இறந்து எத்தனை வருஷம் இருக்கும்?
பார்த்து எடுத்துனுங்க. இறந்து இப்போ நான் மூணு வருஷம் ஆச்சுங்க.
சரி சரி. வீடு சுத்தம் பண்ணும்போது இந்த பணத்தை பார்த்துருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
அவருக்கு இந்த பணத்தை அப்ப மாத்தணும்னு அவருக்கு தோணலைங்களா?
அவன் இறந்துட்டானுங்க, வச்சுட்டு பேக்கில் வச்சுட்டாங்க. லாரி ஓட்டிட்டு போனவன் என்கிட்டயும் சொல்லலை, நானும் பார்க்கலங்க.
ஆ ஆ
இப்போ வீடு சுத்தம் பண்ணும்போது தான் எடுத்துனுங்க. இப்போ எடுத்தா நான் ரெண்டு மூணு சுத்தம் கொண்டு வந்து கொடுத்தாச்சு.
ஆ
செலுத்த முடியாதுன்ட்டாங்க இவங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
ஆ
கவர்மெண்ட்
நீங்க இதுக்கு முன்னாடி எத்தனை தடவை கொடுத்தீங்க? நாலு தடவை கொடுத்துட்டீங்களா?
ஆமாங்க, போன பாஞ்சு நாளுக்கு முன்னொரு தடவை மனு, இன்னைக்கு முப்பது முப்பது
தங்கமணி பழைய செல்லாத நோட்டுகளுடன் கோவை கலெக்டர் அலுவலகம் வந்து பத்திரிகையாளர்களுக்கு பேட்டியளித்ததால் சற்று நேரம் கலெக்டர் அலுவலகமே பரபரப்பில் ஆழ்ந்தது. தொடர்ந்து நேற்று குறைதீர்ப்பு நாள் என்பதால் அங்கே கலெக்டரிடம் மனு கொடுத்தார். அவர் உடனடியாக இது பற்றி நடவடிக்கை எடுக்க
ரெண்டாயிரம் ரூபா நோட்டு செலுத்துறாங்க. இது கவர்மெண்ட் அடிச்ச நோட்டு தானே, நாங்கள் அடிக்கலையே. ஏன் ஏன் வயிற்றுல ஏன் இப்படி அடிக்கிறாங்கன்னு தெரியல.
பேங்க் போனீங்களா?
பேங்க் எந்த பேங்க்ல எடுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டாங்களே இவங்கள. இந்த.